ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம Aanmegam News YouTube சேனல்ல தொடர்ந்து அபிராமி அந்தாதியினுடைய பாடல்கள், அந்த பாடலினுடைய பொருள், அந்த பாடலை நாம பாராயணம் பண்ணி அம்பாள் முன்னாடி மனதார வழிபாடு பண்ணினா நமக்கு என்னவெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது எல்லோருக்குமே மிக மிக விருப்பமான பாடல், எல்லோருக்குமே தெரிந்த பாடல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாம இது அபிராமி அந்தாதியினுடைய பாடல் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாகவே இந்த பாடல் எல்லாம் நாம மனப்பாடமே பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லோருக்கும் மிக தெரிந்த பாடல். ஆனா இந்த பாடலினுடைய பலன்கள் இருக்கே, அப்பப்பா சொல்லவே முடியாது. அவ்வளவுக்கு அவ்வளவு பலன்கள் இருக்கு இந்த பாடல்ல. அதை அபிராமி பட்டர் அவ்வளவு தெளிவா அழகா சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லணும். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. இது அபிராமி அந்தாதியினுடைய அறுபத்தி ஒன்பதாவது பாடல் அபிராமி பட்டர் நமக்காக கொடுத்தது. இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாடலை கேட்ட உடனேவே இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். தனம் தரும். தனம் அப்படின்னா பொருள். இந்த வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு ஒரு இன்றியமையாத தேவை, அத்தியாவசிய தேவை என்ன அப்படின்னா அது பொருள் தாங்க. பொருள் இல்லைன்னா இப்போ இந்த உலகத்துல எதையுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வேளை சாப்பாடு வேணும்னா கூட அதுக்கு பொருள் வேணும் இல்லையா? அந்த தனத்தை கொடுக்கின்ற பாடல் இந்த பாடல். அடுத்ததா கல்வி தரும். பொருள் இருக்கே கல்வி வேணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வேணும். ஏன் வேணும் அப்படின்னா அந்த பொருளை செலவு செய்வதற்கு நம்ம கிட்ட கல்வி அறிவு அப்படிங்கிறது வேணும். அந்த அறிவு ஞானம் அப்படிங்கறதெல்லாம் இருந்தா தான் நாம கிட்ட இருக்கிற பொருளை நம்மளால சரியான வழியில செலவு பண்ண முடியும். அப்படிங்கிறதுக்காகத்தான் தனம் தரும் கல்வி தரும் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்லியிருக்கார். ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் அப்படின்னு சொல்றார். எப்பவுமே என்றென்றைக்கும் தளராத மன உறுதி வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா மன உறுதி இல்லை அப்படின்னா எந்த இடத்துல நமக்கு கல்வி ஞானம் இருந்தாலும் சரி, இந்த இடத்துல நாம இத பேசணும் அப்படிங்கிற அறிவு இருந்தாலும் கூட நம்ம கிட்ட மன உறுதி இல்லைன்னா அடடா இதை சொல்லலாமா, இத சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்களோ, இத சொன்னா அவங்க எப்படி எடுத்துக்குவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கும்.
அதே போல தனம் இருந்தாலும் சரி, அந்த ஒரு நாளும் என்றென்றைக்கும் சோர்ந்து போகாத மன உறுதி இருந்தால் மட்டுமே அந்த தனத்தை சரியான வழியிலே செலவு செய்வதற்காகவும் நம்ம கிட்ட ஒரு திறமை, ஒரு துணிவு அப்படிங்கிறது நமக்கு வரும். அதனால தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும் அப்படின்னு சொல்றார். தெய்வ வடிவும் தரும் அப்படின்னா ஒருத்தரை பார்த்த உடனேவே, அதாவது ஒருத்தர் சொல்லுவாங்க, அவரை பார்த்த உடனே எனக்கு கையெடுத்து கும்பிடணும் போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முகப்பொலிவு, தேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தேஜஸ் முகத்துல, நம்ம முகத்துல ஒரு ஒளி அதை கொடுக்குமா. அடுத்ததா என்ன கொடுக்கும்? ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அப்படின்னு சொல்றார். இனம் அப்படின்னா நம்மை சூழ்ந்திருக்கின்ற நண்பர்கள். நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அப்படின்னு சொல்றாரே அப்படின்னு கேட்டா, இப்போ இந்த காலகட்டத்துலன்னு வச்சுக்கோமே, முன்ன முன்ன கூட விடுங்க, இந்த காலகட்டத்துல நம்மை சுற்றி இருக்கின்ற நண்பர்கள் எல்லோருமே ஆஹ் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களாக இருக்கின்றார்களா, இல்ல நம்ம கிட்ட மட்டும்தான் உண்மையா இருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. அப்படி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற நண்பர்கள் இல்லாது மிகச் சரியான நபர்களை நமக்கு நண்பர்களாக கிடைக்கப்பெறுகின்ற ஒரு வரத்தையும் தரும். அதத்தான் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அப்படின்னு சொல்ற. நல்லன எல்லாம் தரும் அப்படின்னுட்டார் கடைசியில. எனக்கு வந்து இது இதுன்னு பிரிச்சு சொல்ல முடியலப்பா, அதனால நல்லன எல்லாம் தரும் அப்படின்னு சொல்லிட்டார். இதத்தான் வேண்டத்தக்கத அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீன்னு மாணிக்க வாசக பெருமான் சொன்னாரு. சரி, மாணிக்க வாசக பெருமான் சொல்லிட்டார். அடுத்தது திருமங்கை ஆழ்வார் அங்க என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணான்னு சொல்லிட்டார் அவரு. என்னவெல்லாம் எனக்கு நலம் தருமோ அதையெல்லாம் தருவது உன்னுடைய திருநாமத்தை சொல்வதுதான், நாராயணா என்கின்ற திருநாமத்தை சொல்வதுதான் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் அங்க சொல்லிட்டார். நம்ம அருணகிரி பெருமான் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அடியவர் இச்சையில் எவையவை உற்றது அவை தருவித்தருள் பெருமாளேன்னு சொல்றார் முருகப்பெருமான் கிட்ட அவர் கேட்டுட்டார். அதாவது அடியவர்களான நமக்கு என்னவெல்லாம் இச்சை இருக்குதோ அதுல என்னென்ன தரணும்னு நீ நினைக்கிறியோ அதையெல்லாம் நீ தந்தருள வேண்டும் அப்படின்னு அருணகிரி பெருமானும் சொல்லியிருக்கார். அதனால அபிராமி பட்டர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நல்லன எல்லாம் தரும் அப்படின்னு முடிச்சுட்டார். எனக்கு என்னவெல்லாம் நல்லது அப்படின்னு உனக்கு தெரியுமோ? ஏன்னா உனக்கு தான் தெரியும் எனக்கு இது நல்லதா இது கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மை பெற்ற தாய் தந்தையருக்கு தான் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்வோம். அவ லோகமாதா ஜெகன்மாதா, அவளுக்கு தெரியாதா? அதனால இந்த லோகத்துல இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் உனக்கு இது பண்ணினா நல்லது, உனக்கு இது நடந்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியும் இல்லையா? அதனால நமக்கு என்னவெல்லாம் நல்லனவோ அவை எல்லாவற்றையுமே தந்தருள்வாள் அந்த அபிராமி அப்படின்னு சொல்ற. சரி, நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே அப்படின்னு நிறைவு பண்றார். அது என்ன, அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே? அப்போ அன்பர் இல்லாதவருக்கு அவ அருள் புரிய மாட்டாளா அப்படின்னு கேட்டா அதோடைய அர்த்தம் அது கிடையாதுங்க. கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களேன்னு சொன்னார் இல்லையா? அந்த கனம் தரும் அப்படின்னா நம்முடைய மனது இருக்கு இல்லையா, நம்முடைய மனது அலைபாய்ந்து கொண்டே இருக்கும், ஒரு இடத்துல நிக்காது. இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கும் போதே அந்த வேலையை பண்ணினா நமக்கு இன்னும் கொஞ்சம் பொருள் வருமா, இதை இப்படி செஞ்சா இவர் நம்ம கிட்ட இத இந்த டீலை நமக்கு முடிச்சு தருவாரா, அதை அப்படி பண்ணினா அது நடக்குமா, இப்படி ஒரு வேலையை செய்துட்டு இருக்கும் பொழுதே நம்முடைய மனம் அப்படிங்கிறது ஒரு இடத்துல நில்லாது, ஒரு இடத்துல நிக்காம பறந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்க பறக்கும், அங்க பறக்கும், அங்க பறக்கும், இப்படி பறந்துகிட்டே இருக்கும். அதத்தான் அந்த மனதுக்கு, அலைபாய்கின்ற மனதுக்கு, அதுலயும் இந்த நம்முடைய ஐம்பெரும் பூதங்கள்ல மெய்வாய் கண் மூக்கு செவிங்கிறது நம்முடைய உடம்பினுடைய ஐம்பெரும் பூதங்கள் இல்லையா? அந்த ஐம்பூதங்கள்லயே இந்த கண்கள் இருக்கு இல்லையா, அந்த கண்கள் தான் நம்முடைய மனம் அலைபாயறதுக்கு முழு முதல் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல்ல பாக்குறது கண்ணுதான். ஒரு பொருளை பார்த்தா அதுல ஒரு ஆசை, நம்முடைய கவனம் சிதறுது. ஒரு பெண்ணை பார்த்தா அந்த பெண் மேல ஒரு ஆசை, ஆஹா எவ்வளவு அழகா இருக்காளே இந்த பொண்ணு அப்படின்னுட்டு அது மேல ஒரு ஆசை. இப்படி அந்த கண் பார்க்கின்ற அந்த முதல் தருணத்திலேயே நம்முடைய மனம் சிதற ஆரம்பித்து விடுகின்றது. அதத்தான் அந்த கண்களினாலே சிதறுகின்ற அந்த மனம், அந்த கண்களினாலே பறக்கின்ற அந்த மனத்தை அடக்குவதற்கு, மனம் அப்படி இப்படி பறக்க கூடாதே, அதனால அந்த மனத்திற்கு கனத்தை தருவாளாம் அபிராமி. கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களேன்னு நிறைவு பண்றார். எப்படி கண்களாலேயே மதுரை ஆட்சி பண்றாள் இல்லையா மீனாட்சி, அவதானே லோகமாதா. அந்த கடைக்கண்களாலேயே நம்மை காப்பாற்றி அருள்வாளாம் நம்முடைய மனத்திற்கு கனத்தை தந்து. சரி, அன்பர் என்பவர்க்கே அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அன்பர் என்பவர்க்கே அப்படிங்கிறத இங்க எதை சொல்றார் அப்படின்னா, இத்தனையும் நமக்கு வேணும், அபிராமி கிட்ட இருந்து நமக்கு வேணும், அபிராமி நமக்கு தரணும் அப்படின்னு நாம நினைச்சோம்னா நாம் அதற்கு தகுந்த பாத்திரத்தை வைத்திருக்க வேண்டும்.
அவ கொடுப்பா, எல்லாத்தையும் நாம வாங்கிக்கலாம். அதற்கு தகுந்த பாத்திரம் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு நாம யோசிக்கணும்ல. அதைத்தான் அன்பர் என்பவர்க்கே அப்படின்னு அபிராமி பட்டர் அழகாக சொல்லி இருக்கின்றார். இப்போ அபிராமி நிறைய பணம் தரான்னு வச்சுக்குவோம். அவ ஒரு ரெண்டு மூட்டைக்கு மேல வச்சிருக்கா, அதை வந்து நமக்கு தரலான்னு ஆசைப்படுறா அப்படின்னு வச்சுக்குவோம். அதை தர்றதுக்கு நீ வான்னு நம்மளை கூப்பிட்டுருக்கா. நம்ம அபிராமி என்ன தருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பாத்திரத்தை நம்ம எடுத்துட்டு போறோம். இதுல நமக்கு கொடுத்தா போதும், வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்னு வைங்களேன். நம்ம அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போனா அவ தர நினைச்ச அவ்வளவு பெரிய பொருளையும் வந்து அந்த பாத்திரத்துக்குள்ள தர முடியுமா என்ன? முடியாது இல்லையா? அதனாலதான் அபிராமி கிட்ட இருந்த அனைத்தையும் வாங்குகின்ற பாத்திரமாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கணும்னா என்ன செய்யணும்? அடுத்தடுத்த பாட்டுல கூட வஞ்சகர் நெஞ்சடையாளை அப்படின்னு சொல்லுவார் அபிராமி பட்டர். அதாவது வஞ்சகம் இருக்கின்றவர் நெஞ்சங்களிலே அவர் புகமாட்டாளாம் அபிராமி. அது போல நம்முடைய மனத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், வஞ்சம் இல்லாது வைத்திருக்க வேண்டும், நேர்மறை எண்ணங்களோடு வைத்திருக்க வேண்டும். நேர்மறை அதிர்வுகள், நேர்மறை ஆற்றல்கள் மட்டுமே இருக்க வேண்டும். ஒருத்தருக்கு ஒரு துன்பம் தரணும் அப்படின்னு நினைக்க கூடாது. ஒருத்தர் அழிஞ்சு நாம வாழ்றது அப்படிங்கிறது அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு நாம நினைக்கணும். அதனால அபிராமி என்னை கொடுப்பதை வாங்குவதற்கு தகுந்த பாத்திரமாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் அபிராமி பட்டர் அழகா நிறைவு பண்ணியிருக்கார். சரி, இப்போ இந்த பாடலை அம்பாள் முன்னாடி பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினா நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இத்தனையும் தருவாள். அதாவது சகல சௌபாக்கியங்களையும் நமக்கு தந்தருள்வாள் அபிராமி அன்னை. இந்த பாடலை பாடி வழிபாடு பண்ணினா மட்டும்தான் நமக்கு தருவாளா? அப்படி கிடையாது. இந்த பாடலை பாடி வழிபாடு பண்றவங்களுக்கும் அவ தருவா. பாடலே பாடாம ஏன் அவளை கும்பிடாம போறவளுக்கே அவ தருவா. அதனுடைய வித்தியாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா சாதாரணமா சொல்றது போலதான். இப்ப வழிபாடு அப்படிங்கிறதே வந்து வெளியில மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது நம்ம கொடைய கொண்டுட்டு போனா நம்மளை பாதுகாத்துக்குது இல்லையா? அந்த அளவுக்கு உள்ள வித்தியாசம்தான் இந்த வித்தியாசம். அதனால அம்பாள் அன்பருக்கும் தருவாள், அன்பர் அல்லாதவருக்கும் தருவாள், அவளை வழிபாடு செய்பவருக்கும் தருவாள், வழிபாடே செய்யாம இருப்பவருக்கும் அவள் கண்டிப்பாக அவளுடைய அருள்மழை பொழிந்து கொண்டேதான் இருப்பாள். எப்போ என்ன தரணும் ஏது தரணும் அப்படிங்கிறது அவளுக்குத்தான் தெரியும். அதனால நமக்கு நடப்பது எல்லாமே அந்த அபிராமியின் கருணை அப்படிங்கிறத நாம உறுதியா நம்புவோம். இந்த பாடல் உங்க எல்லோருக்குமே உபயோகமானதா இருக்கும். இந்த பாடலை தினமுமே மனதார மனதுருகி பாடி அம்பாள் முன்னாடி பாடி சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம்.
இந்த பாடலை பாடி அம்பாளினுடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.